கனடாவில் தமிழ் இளைஞர் ஒருவர் உணவகம் ஒன்றில் பணியாற்றிய பெண்களிடம் மோசமாக நடந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த இளைஞருக்கு எதிராக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஒசாவா பகுதியில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றில் முகாமையாளராக பணியாற்றிய 38 வயதான ஜெயராம் சிவஞான சுந்தரம் மீது 5 பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. அவருக்கு எதிராக 3 உடலியல் வன்கொடுமைகள், 2 உடலியல் சுரண்டல்கள் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் நீதிமன்றில் அவருக்கு எதிரான குற்றங்கள் இன்னமும் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தில் பணியாற்றிய 2 முன்னாள் ஊழியர்கள் தங்கள் மேலாளர் தங்களை உடலியல் பலாத்காரம் செய்ததாக முறைப்பாடு செய்துள்ளனர். இதற்கமைய கடந்த மார்ச் மாதம் முதல் இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்தனர். ராம் என அழைக்கப்படும் ஜெயராம் தற்போது இன்னும் ஒரு உணவகத்தில் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. டொரண்டோவின் பல பகுதிகளில் உள்ள உணவகங்களில் அவர் பணியாற்றியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபரினால் மேலும் பலர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. குறித்த இளைஞனை அடையாளம் காணும் வகையில் புகைப்படம் வெளியிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் எவராக இருந்தாலும் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.